ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. பூமியில வாழ்ந்த உயிரினங்கள்ல ரொம்பவே கொடூரமான விலங்குன்னு சொல்றது டைனோசர்களை மட்டும்தான். இந்த டைனோசர்கள் அறுபத்தி ஆறு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி பூமி மேல ஒரு விண்கல் மோதினதுனால மொத்தமாவே அழிஞ்சு போயிருக்கு. இந்த விண்கல் தாக்குதல்னால பூகம்பங்கள், சுனாமி, காட்டுத்தீ போன்ற இயற்கை பேரழிவுகள் எல்லாமே உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம தூசி, புகை எல்லாம் சேர்ந்து சாம்பல் மேகங்களா சூரிய ஒளி பூமி மேல விழாம தடுத்திருக்கு. அந்த விண்கல் பூமி மேல விழுந்த அடுத்த செகண்ட் ரொம்ப பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கு. கடல்ல சுனாமி உருவாகி இருக்குது. மலைகள் எல்லாமே நொறுங்கி விழுந்திருக்கு. அதனால பெரும்பாலான தாவரங்கள், விலங்குகள் எல்லாமே அழிஞ்சு போயிருக்கு. ஒரு சில பாம்பு இனங்கள் மட்டும் நிலத்துக்கு அடியில ஒளிஞ்சுக்கிட்டு ரொம்ப நாள் சாப்பாடு இல்லாமலே உயிர் வாழ்ந்திருக்குன்னு சொல்லப்படுது. சுமார் எழுபத்தாறு பர்சன்டேஜ் தாவரங்களும் விலங்குகளும் மொத்தமாவே அழிஞ்சு போயிருக்கு. சில பாலூட்டிகள், பறவைகள், தவளைகள், மீன்கள் மட்டும்தான் உயிரோட இருந்திருக்கு. ஒரு வருஷம் வரைக்கும் சாப்பாடு இல்லாமலே இந்த உயிரினங்கள் வாழ்ந்திருக்கு அப்படின்னு நேச்சர் கம்யூனிகேஷன் இதழ்ல சொல்லியிருக்கிறாங்க. பாம்புகள் எல்லாம் டைனோசர்கள் அழிய காரணமா இருந்த விண்கல் தாக்குதல்ல இருந்து தப்பிச்ச உயிரினங்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ இருக்கிற நவீன பாம்பு இனங்களான மர பாம்புகள், கடல் பாம்புகள், விஷ வைப்பர்கள், நாக பாம்புகள், போவாஸ், மலைப்பாம்புகள் மாதிரியான பெரிய பாம்புகள் எல்லாமே இந்த விண்கல் அழிவுக்கு அப்புறம்தான் உருவாகி இருக்குது. பூமி வெப்பமான காலநிலையிலிருந்து குளிர்ச்சியான காலநிலைக்கு மாறும்போது தான் மனுஷங்க உருவாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த விண்கல் விழுந்த பகுதியை இப்பவும் ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. விண்கல் விழுந்ததுல இருந்து தப்பிச்சு சில நாட்கள் நீடிச்ச வானிலை மாற்றம், வெப்பம் காரணமா இறந்து போன டைனோசர்கள் பத்தின ஆராய்ச்சியை இன்னும் சயின்டிஸ்ட் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அமெரிக்காலையும் மெக்சிகோலையும் நிறைய டைனோசர்களோட எலும்புகளையும் மண்டை ஓடுகளையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த இனம் எப்படி அழிஞ்சிச்சு அப்படிங்கிற ஆராய்ச்சியும் தீவிரமா நடந்துகிட்டு தான் இருக்குது. இந்த நிலைமையில தான் டைனோசர்கள் அழிய காரணமா இருந்த விண்கல் மெக்சிகோல சரியா எந்த இடத்துல விழுந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த விண்கலோட சுற்றளவு எண்பது கிலோமீட்டர் இருந்திருக்கும்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. இந்த விண்கல் சரியா யுகாடான் தீபகற்பத்துக்கு பக்கத்துல விழுந்திருக்குது. இந்த விண்கல் விழுந்த இடத்துல இருந்து நூத்தி நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பெரிய அலைகளும் நிலநடுக்கமும் வெள்ளமும் ஏற்பட்டதா ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பூமியில இருந்து சிதறின சில பாறைகள் வானத்துக்கு போய் விண்வெளியில சிதறினதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க.
ஒரு பெரிய எரிகல் பூமியை தாக்குற நிகழ்வு பிரபஞ்ச சீற்றத்தோட வெளிப்பாடுதான். கோடிக்கணக்கான வருஷங்களா நிறைய விண்கற்களும் எரிகற்களும் பூமியை வந்து மோதுது. பெரும்பாலும் இதுல பாதி கற்கள் வளிமண்டலத்திலே எரிஞ்சு சாம்பலாயிரும். ஆனா அளவுல மிகப்பெரிய விண்கற்கள் மட்டும்தான் பூமியை அடைஞ்சு மிகப்பெரிய பேரழிவை உண்டாக்கும். இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதே அளவுள்ள பெரிய விண்கல் மறுபடியும் பூமியை தாக்குச்சுன்னா அதோட விளைவுகள் ரொம்ப மோசமாவே இருக்கும். விண்கல் பூமியை தாக்கும்போது வானத்துல ஒரு பிரகாசமான வெளிச்சம் உருவாகி பயங்கர வெடிப்போட பூமி மேல மோதும். எரிகல் விழுற இடத்தை பொறுத்து அதோட விளைவுகளும் மாறுபடும். எரிகல் கடல்ல விழுந்துச்சு அப்படின்னா பேரலைகள் உருவாகி கடற்கரை நகரங்களே சேதமாகும். நிலத்துல மோதிச்சு அப்படின்னா பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள், புயல் இது எல்லாமே உருவாகும். அது மட்டும் இல்லாம பூமியில சூரிய ஒளி விழாம தடுத்து நீண்ட காலத்துக்கு குளிர் மட்டும்தான் இருக்கும். கடுமையான வெப்பம், குளிர், பஞ்சம், நோய் இதனால பல உயிரினங்கள் மொத்தமாவே அழிஞ்சு போயிரும். மனுஷங்க கூட இதுல இருந்து தப்பிக்க முடியாது. நாம வாழ்ற பூமி ரொம்பவே மென்மையானது. ஒரு சின்ன மாற்றம் கூட பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். எரிகல் விழுந்து பூமியை அழிக்கிறதுக்கு முன்னாடி மனுஷங்களோட செயல்பாடுகள்னால பூமி அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதனால நாம வாழ்ற பூமியை நாம தான் பாதுகாக்கணும். மாசுபாட்டை குறைச்சி இயற்கை வளங்களை நாம பாதுகாக்கிறது ரொம்பவே அவசியம். அது மட்டும் இல்லாம விண்வெளியில இருந்து வரப்போற ஆபத்துகளை முன்னாடியே கண்டுபிடிச்சு அதை தடுக்கிறதுக்கான தொழில்நுட்பத்தையும் உருவாக்கணும். நம்ம பூமியை பாதுகாக்கிறது நம்மளோட கடமை தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. Thank you.